நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ஃபாருக் பாஷா ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மழைக்காலம் குளிர்காலம்னாலே ஏதாவது தொற்று நம்மளை பாதிக்க கூடும். கிருமிகள் அது எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையா பாதுகாப்பா இருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும். கொரோனா உச்சத்தில் இருந்த சமயத்தில் பலவிதமான தடுப்பு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மருத்துவ வல்லுநர்கள் எடுக்க சொன்னாங்க. இன்னும் கூட எச்சரிக்கையா தான் இருக்கிறோம். வெந்நீர்ல உப்பு மஞ்சள் பொடி கலந்து வாய் கொப்பளிச்சா தொண்டைக்கட்டு தொற்று பாதிப்புலாம் ஓரளவுக்கு குறையும். சாதாரணமா கார அமில நிலை பிஹெச் என்பது ஏழு இருக்கணும். அதுதான் சராசரி, எல்லாத்துக்கும் ஏற்ற அளவு. ஏழுக்கு கீழே போனா அமில நிலை அசிடிட்டிம்பாங்க, ஏழுக்கு மேலே போனா காரநிலைம்பாங்க. அமில நிலை காரநிலை ரெண்டுத்துலையும் எதுவும் சரியா வளராது. அதாவது எந்த உயிரினங்களும். வெந்நீர்ல மஞ்சள் உப்பு கலந்து வாய் கொப்பளிச்சா ஒன்று மஞ்சள் கிருமி நாசினியா இருந்து அங்கிருக்கும் எந்த கிருமியையும் அழிச்சிடும். அடுத்து உப்பு அங்கிருக்கும் சூழலை கார நிலைக்கு கொண்டு போய் எந்த உயிரையும் வாழ அனுமதிக்காது, இறப்பு தான் நேரிடும். ஃபாருக் பாஷா ஐயா எப்படி பார்த்தீங்களா? இயற்கையில பல பொருட்கள் நம்மளை பத்திரமா வச்சுக்கிறதுக்காகவே படைக்கப்பட்டிருக்கு. மஞ்சள் மருத்துவ குணமுடையது, கிருமி நாசினி. பொதுவாகவே மஞ்சள் கலந்த தண்ணீரை அங்கங்க தெளிச்சு வைப்பாங்க, கிருமிகள் அண்டாம இருக்கிறதுக்காக. மஞ்சள் பயிர் நல்லபடியா செழித்து வளர நிறைய தண்ணீர் தேவை. வெப்பம் ஈரப்பதம் மிக்க இடங்கள்ல நல்லா வளரும் மஞ்சள். நம்ம நாட்டில் பல மாநிலங்கள்ல மஞ்சள் சாகுபடி ஆகுது. பத்து பதினோரு மாச பயிர். மாசி பங்குனி மாதங்கள்ல கிழங்க ஊணுனா பொங்கல் சமயம், அதாவது தை மாசம் அறுவடைக்கு வந்துடும். இப்போதெல்லாம் ஆறு ஏழு மாச மஞ்சள் ரகங்கள் கூட வெளியிடப்பட்டிருக்கு. மஞ்சள்ல இருக்கும் மூலப்பொருள் குர்குமின். இது எல்லா மஞ்சள்லையும் இருக்கும், ஆனா அளவுதான் மாறுபடும். இதுதான் கிருமி நாசினியா பயன்படுது. இந்த மூலப்பொருள் குர்குமின் அளவு சாகுபடி செய்யப்படும் மண் வகை, தண்ணீர், ரகம், பருவ காலம் ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். நம்ம ஈரோட்டு மஞ்சளுக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை. ஈரோடு பெருந்துறை தான் மஞ்சளுக்கான மார்க்கெட், விலை நிர்ணயமாகும் இடம். நாட்டின் பல பகுதிகளுக்கு மஞ்சள் ஈரோட்டிலிருந்து தான் போகுதுங்கிறாங்க. பெருமைக்குரிய செய்தி. மஞ்சள் ஏன் இந்த பகுதியில் நிறைய சாகுபடியாகுது, அதிக விளைச்சல் கொடுக்குது, தரமானதா இருக்குன்னா அங்கு நிலவும் சூழல் தான். குறிப்பா சத்தியமங்கலம் பகுதி, அதை ஒட்டியுள்ள மலை பிரதேசம் மிகவும் உகந்ததா இருக்கு. அதனால தான் தரமான மஞ்சள் அங்கு விளையுது. வாசனைக்கும் நிறத்துக்கும் மசாலா உணவுகளில் சேர்க்கப்படும் மஞ்சளில் பல மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு. அதோட மஞ்சள் சிறந்த வலி நிவாரணி, வீக்க நிவாரணி, நமது தோலை பாதுகாக்கும் அரண். ஃபாருக் பாஷா ஐயா, சளி தொந்தரவு இருக்கா? தினமும் காலையில மூக்கடைப்பால் சிரமப்படுறீங்களா? வேப்பிலை, தேன், மஞ்சள், மிளகு இவற்றை உட்கொள்வதன் மூலம் நல்ல பலன் நிச்சயம் உண்டு. பத்து பன்னெண்டு மிளகை பொடித்து ஒரு ரெண்டு தேக்கரண்டி தேன் கலந்து இரவு ஊற வச்சு காலையில சாப்பிடலாம். தேனில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து உண்பதும் பலன் தரும். மஞ்சள் கலந்த பால்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருப்பதால் தோல், சிறுகுடல், குடல், மார்பக புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்கும். புற்றுநோய் செல்களை தடுக்கும் குணம் மஞ்சளுக்கு உண்டு. தினமும் காலையில வெதுவெதுப்பான வெந்நீர்ல மஞ்சள் தூள் கலந்து குடிச்சிட்டு வந்தா வறட்டு இருமல் குணமாகும். நம்ம நாட்டில் கப்பு மஞ்சள், கரி மஞ்சள், மரமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு நான்கு வகைகள் இருக்கு. இது வகைகள், இது தவிர நிறைய ரகங்களும் இருக்கு. மஞ்சளின் மகிமையை தெரிந்து கொண்டு அப்பப்போ பயன்படுத்துவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.